அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பாலஸ்தீன மீட்பு போர் அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாளை எட்டியிருக்கிறது. இந்த அறுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நாளில் என்னென்ன நடந்தது என்பதை வைகறை விஷன் சேனலில் தந்திருக்கிறோம். விஷன் சேனலை பார்ப்பவர்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணணும். இங்கே ஈரானில் திடீரென்று நடந்த ஒரு தாக்குதலை பற்றி சொல்ல இருக்கிறோம். அதாவது குராஸ் இந்த பலூச்சிஸ்தான் ப்ராவின்ஸு பக்கத்தில் சஹீதன், சிஸ்தானி போன்ற இடங்களில் ஈரானுடைய எல்லைக்குள்ளால் தீவிரவாதிகள் சில தாக்குதலை நடத்தியிருக்கிறார்கள். அது இஸ்ரேல் சார்ந்த தீவிரவாதிகள் என்று ஈரான் சொல்லவில்லை. அதில் பலர் காயம்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக அரசு நிறுவனங்கள், நீதிமன்றங்கள் இவை இவற்றிலிருந்த ஊழியர்கள் பாதி பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மருத்துவமனைக்கு எடுத்து கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள். அடுத்தது, இஸ்ரேல் வந்து அரபி மொழியை இஸ்ரேலிய இராணுவத்தினர் கண்டிப்பாக படித்தாக வேண்டும் ஒரு கட்டளை பிரித்திரு பிறப்பித்திருக்கிறது. இது ஒரு நல்ல, ஏன்னு சொன்னால் ஹூத்திஸை பற்றி எந்த தகவலும் எடுக்க முடியலையா, அதனால் ஹூத்திஸ் பேசுகிற அந்த டயலெக்ட், அந்த அந்த ஸ்லாங் இருக்கு பாருங்கள், அது அதில் எக்ஸசைஸ் எடுத்தாங்கன்னா இது கம்பல்சரி அப்படின்னு நெத்தன்யாஹூ சொல்லியிருக்கான். அரபியை படித்தான்னா குரானை படிப்பான், அப்புறம் எல்லாம் கன்வெர்ட் ஆயிடுவான், இஸ்லாத்துக்கு வந்துடுவான். அதாவது அந்த காலத்தில் இந்த அரபு நாடுகளை இரு கிலாபத்தை ஒழிப்பதற்கு லாரன்ஸ் ஆஃப் அரேபியா முதல்ல செய்தது அரபி மொழியை படிக்கிறதா. ஆனால் அந்த ஆள் கடைசி வரையும் திருந்தலை. பெரிய பெரிய குழப்பங்களை உண்டு பண்ணி இன்னைக்கு அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய எல்லா குழப்பங்களுக்கும் அவர் அன்னைக்கு வித்திட்டது தான். ஆனால் இதை ஒரு பெரிய டாக்டிஸாக வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் இன்னொன்று நடந்தது. பிரிட்டிஷ் ஸ்பைஸ், இந்த கன்ஃபெஷன்ஸ் ஆஃப் ஏ பிரிட்டிஷ் ஸ்பைன்னு வந்த நூலில் அது பல வெர்ஷன் புற கடைசியில் முஸ்லீம்கள் அதில் தலை போட்டு அதை குழப்பிட்டாங்க. அதில் என்னன்னா, நிறைய பேரை அன்னைக்கு உள்ள கிலாபத்தை உடைப்பதற்காக அரபியும் அரபியை படித்து குரானுக்கு விளக்கம் சொல்லுங்கள், study Islam, interpret Islam to இன்டர்ஃபியர்னு ஒரு பாலிசியை கொண்டு வந்தான். இஸ்லாத்தை படியுங்கள், இஸ்லாத்துக்கு விளக்கம் சொல்லுங்கள், அதன் மூலம் நான் அதுக்குள்ளால புகுந்து மக்களிடையே குழப்பத்தை கொண்டு வரலான்னு. அது எப்போ நடந்ததுன்னு சொன்னால், சிலுவை போர்களை தொடர்ந்து நடத்தி ஒன்பது சிலுவை போர்களையும் தோத்த பிறகு இனிமே வேறு வழி இல்லை, இதுபோல் கருத்து குழப்பங்களை உண்டாக்க வேண்டும் என்றொரு முடிவெடுத்தார்கள். அதில் பல பேர் துருக்கிக்கும் மற்ற இடத்துக்கும் கூஃபாக்கும் போனவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். பெரும்பகுதி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர்களுடைய ஒரு சில தகுடு தத்தங்கள் அன்றைக்கு வேலை செய்தது. அதே போல் இன்றும் சிலர் குரானை திறந்து வைத்துவிட்டு சமுதாயத்தை பிளக்கிற வேலையை மிக சாமர்த்தியமாகவே செய்து கொண்டு இருக்கிறார்கள். இங்கு காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் வேலை செய்கிற பாமரனுக்கு இவர்கள் சொல்லக்கூடிய செய்திகளை நம்பி சமுதாயத்துக்குள்ளால் குழப்பங்களை உண்டு பண்ணி சமுதாயத்திலிருந்து அவங்க ஒரு தனி ஜாதி மாதிரி பிளந்திருக்கின்ற ஒரு நிலை வந்தது. இப்போது உலக அரங்கில் ஈரானுடைய வெற்றிக்கு பிறகு ஈரானும் சன்னி முஸ்லீம்களும் ஷியா முஸ்லீம்களும் ஒன்றுபட்டு ஒரு அணியில் நிற்கிறார்கள். இதை பலரும் பல இதில் சொல்லியிருக்காங்க. அதில் இப்போ அலி காமினி அவர்கள் எழுதிய ஒரு நூலில் பல அதிசயமான தகவல்கள் இருக்கிறது. எப்படி ஷியா சன்னி வேற்றுமைகள் மறக்கப்பட்டன என்பது. இஹ்வானுல் முஸ்லிமின் இயக்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு பாடம் நடத்தி இருக்கிறார்கள், நான் பாடம் படித்திருக்கிறேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதை பற்றிய விரிவான வீடியோவை பின்னால் தருகிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் தருகிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.